தூத்துக்குடி விடுதலை சிறுத்தை கட்சி மத்திய மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட சிறப்பு செயற்குழு கூட்டம் மற்றும் நிர்வாக மறுசீரமைப்பு கூட்டம் சமூக ஊடக மாநில செயலாளர் சஜன்பராஜ் மற்றும் மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தை கட்சி தலைவரும் எழுச்சி தமிழருமான தொல் திருமாவளவன் ஆணைக்கிணங்க தூத்துக்குடி மத்திய மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட சிறப்பு செயற்குழு கூட்டம், நிர்வாக மறுசீரமைப்பு கூட்டம் மற்றும் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி மாவட்டத்திற்கு புதிதாக நியமிக்கப்பட உள்ள பொறுப்பாளர்களிடம் பொறுப்புக்கான விண்ணப்பங்களை பெறுவதற்கான ஆலோசனை கூட்டம் பொறுப்பாளர்கள் சமூக ஊடக மாநில செயலாளர் சஜன்பராஜ், மாவட்ட பொருளாளர் பாரி வள்ளல், மகளிர் விடுதலை இயக்க மாநில துணைச் செயலாளர் கலைச்செல்வி ஆகியோர் முன்னிலையில் மற்றும் மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன் தலைமையில் தூத்துக்குடியில் உள்ள கனி ஹோட்டலில் வைத்து நடைபெற்றது. இதில் ஏராளமான விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட சமூக ஊடக மாநில செயலாளர் சஜன்பராஜ் கூறுகையில், எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் புதிய மாவட்ட செயலாளர்களை விரைவில் அறிவிக்க உள்ளார் என தெரிவித்தார். சென்னையில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ள மாவீரர் நாள் கூட்டத்தில் தமிழகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான விடுதலை சிறுத்தை கட்சியினர் பங்கேற்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாக சீரமைப்பு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. மகத்தான மக்கள் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களால் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளும் ஒவ்வொரு தொகுதி மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மாவட்டத்தை மாவட்ட நிர்வாகத்தை நியமிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம், மாநில நிர்வாகம், ஒன்றியம், நகரம், பேரூர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணைநிலை அமைப்புகள் முப்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட துணைநிலை அமைப்புகளுக்குமான ஒட்டுமொத்த கட்சி நிர்வாக சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு தூத்துக்குடியிலே அதுக்கான விண்ணப்பங்களை பெறும் நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெறுகிறது. தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி ஒரு தனி மாவட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஆட்டோமா கணேசன் அவர்கள் இங்கே மாவட்ட செயலராக இருக்கிறார். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் அப்படியே ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நூற்றி நாற்பத்தி நான்கு மாவட்ட செயலாளர்கள் தொடர்வார்கள் என அறிவித்திருக்கிறார். அந்த வகையில் மாவட்ட செயலாளர் இந்த சட்டமன்ற தொகுதிக்கு நாடாள் அதாவது தொகுதி மாவட்டம் தூத்துக்குடி தொகுதி மாவட்டத்திற்கு இருக்கிறார். மற்ற பொறுப்புகளுக்கான மாவட்ட, மாநில, ஒன்றிய, நகர, பேரூர், பகுதி, வட்ட, துணைநிலை அமைப்பு பொறுப்புகளுக்கான விண்ணப்ப மனுக்களை இன்றைக்கு பெறுகிறோம். விரைவில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களால் தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நான்கு மாவட்ட மாநில ஒன்றிய நகர பேரூர் பொறுப்புகளுக்கான பொறுப்பாளர்கள் விரைவில் அறிவிக்கப்படுவார்கள். இந்த குழு இங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறது. சஜன்பராஜ் ஆகிய நானும் அண்ணன் மூத்த முன்னோடி பாரிவள்ளல் அவர்களும் அக்கா கலைச்செல்வி அவர்களும் தூத்துக்குடி தொகுதி மாவட்டத்திற்கும் ஸ்ரீவைகுண்டம் தொகுதி மாவட்டத்திற்கும் திருச்செந்தூர் தொகுதி மாவட்டத்திற்கும் பொறுப்பாளர்களாக மறுசீரமைப்பு நிர்வாக பணிகளை மேற்கொள்வதற்கான தலைமையிடத்து பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறோம். ஸ்ரீவைகுண்டத்திலும் தூத்துக்குடியிலும் ஏற்கனவே ஸ்ரீவைகுண்டத்திலும் திருச்செந்தூரிலும் ஏற்கனவே இந்த கூட்டங்களை நடத்தி முடித்திருக்கிறோம். இன்றைக்கு தூத்துக்குடியிலே நடைபெறுகிறது. நம்முடைய மகத்தான மக்கள் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் தலைமையிலே வரும் இருபத்தி ஏழாம் தேதி அன்று மாவீரர் நாள் சென்னையில் நடைபெறுகிறது. தென் மாவட்டங்களை சார்ந்த தோழர்களும் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த தோழர்களும் பெருவாரியாக பங்கேற்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.